கேப்டன் விஜயகாந்த் அவர் மகன் விஜயபிரபாகரன் virudhunagar தொகுதியில் வெற்றி தோல்வி என்பதை அறிவிக்கும் போது தோல்வி என்று வெளிப்பட்ட உடனே சூழ்ச்சியினால் வெற்றி பெற்ற மாணிக் தாக்கூர் அவர்களை பற்றி மாணிக் அண்ணன் தான் மரியாதையாக பேசியிருக்கார். இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த தோல்வியை கண்டு அஞ்சுவன் அல்ல, என்னோடய இதில் பிரச்சனைன்னு தெரிஞ்ச உடனே தான் நான் ரீகவுண்டிங் எல்லாம் கொடுத்தேன், கம்ப்ளைண்ட் பண்ணேன், எல்லாம் பண்ணேன் தேர்தல் ஆணையத்தில். அது ரிட்டன் நமக்கு இது பதில் கரெக்டாக வரல. இது கேஸு போட்டால் கூட 5 வருஷத்துக்கு இழுத்துரும். அதனால் அந்த விஷயத்தை நான் இதோட விட்டுருந்தேன். அடுத்த தேர்தலை சந்திப்பு ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. இது எனக்கு முதல் படி, முதல் இது எந்த விஷயம் என்னென்னு கரெக்டாக எனக்கு தெரியலை. அதனால் இதை என்னோடய பொறுத்த வரைக்கும் என்னோடய வெற்றி தான். என்னோடய வெற்றியை பறித்து அவங்க வெற்றின்னு காட்டுறது வந்து பெரிய விஷயம் கிடையாது. அது அவங்க இருந்துட்டு போட்டும், நல்லா இருந்துட்டு போட்டும். என்னை பொறுத்த வரைக்கும் அப்பா சொல்கிற மாதிரி தான், தர்மம் ஏதாவது ஒரு நாள் வெல்லும். அதுபோல் தான் நானும். எங்கள் அப்பா எப்படி எனக்கு கற்றுக் கொடுத்தாரோ அதே மாதிரி தான் நானும். இப்போ எனக்கு என்னென்னா, மற்ற மாவட்டங்கள் எல்லோரும் சொன்னனால தான் நான் அந்த தொகுதியில் நிற்கணும், எங்கள் சொந்த ஊர் அப்படின்னு தான் நான் நின்னது. மற்றபடி எந்த ஒரு யாரும் சொல்லி அம்மாவோ யாரும் சொல்லலை. என்னோடய மாவட்ட பேச்சாளர்கிட்ட இருந்து எல்லாத்தையும் கேட்டுட்டு தான் தம்பி அங்கே நிற்க சொல்லுங்கள், மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைவார், நல்லா பண்ணலான்னு தான் நான் அங்கே வந்தேன். அந்த மக்களுக்கு ஏதாவது செய்யணும் தான் நான் அங்கே இறங்கி வந்தது. சில விஷயங்கள்லாம் கேள்விப்பட்டேன். 10 ஆண்டுகள் அங்கே எதுவுமே பண்ணலை. அதனால் அந்த ஊரில் நான் பண்ணணும், நல்லது பண்ணணும், நான் பிறந்த மண்ணில் அப்படின்னு நான் வந்தேன். புதுக்கோட்டை மாவட்டம் பக்கத்தில் தான் எங்கள் ஊர், எங்கள் அப்பா பிறந்தது எல்லாமே. அதனால் என் சொந்த ஊருக்கு நான் வர்றது மிக பெருமையாக இருக்குன்னு சொல்லி என்னோடய வெற்றியை பற்றி நான் கவலைப்படவில்லை.